வணக்கம் மக்களே, நான் இப்போ தாதர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வரோம். மும்பையை பூரா சுற்றி காட்டுறதுக்காக எங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் தங்குற இடம், சாப்பிட்ற இடம், சுற்றுறதெல்லாம் உங்களுக்கு மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். நீங்களும் என்னுடன் பயணிங்கள். ரயில்வே ஸ்டேஷன் அருகிலேயே ரயில் பெட்டி மாதிரி ஒரு ஹோட்டல் கடை இருக்குது பாருங்கள், அங்கே தெரியுது. ரொம்ப அருமையாக செட் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் இந்த மாதிரி வந்து ரயில் பெட்டி மாதிரி ஹோட்டல் ஒன்று இருக்குது. அப்படியே அதை பார்த்துட்டு போகலாம். அப்படியே பார்த்துட்டு போய் ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே நம்ம ரூமுக்கு போகலாம். நம்ம ரூம் முன்னாடியே ஒரு ஹோட்டல் இருக்குது. நம்ம தமிழ்கார ஹோட்டல் தான். அதில் வந்து தோசை, இட்லி, மெதுவடை அனைத்தும் கிடைக்கும். பாருங்கள், டீ கடை வந்துடுச்சு. அந்த டீ கடையில் போய் ஒரு டீ சாப்பிடலாம். பாருங்கள், சின்ன கப்பில் 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எவ்வளோ சிறிய கப்பு பாருங்கள். ஒரு டீ வாங்குறோம் பாருங்கள். இப்போ அந்த டீ கடையில் வந்து ஒரு கப்பு கொடுப்பாங்க பாருங்கள், எவ்வளோ சின்ன கப்பில் டீ கொடுக்குறாங்கன்னு.
சொன்னேன்.
10 ரூபாய் டீ வாங்கிட்டு பாருங்கள். இந்த கப்பு பாருங்கள், எவ்வளோ சின்ன கப்பு. இங்கே வந்து டீ சாப்பிட்டோம் நாங்கள். டீ சாப்பிட்டு அப்படியே நடந்து போயிட்டோம்னா முன்னாடி ஒரு ஐயப்பன் ஹோட்டல் இருக்குது. அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பினோம்னா ஐயப்பன் ஹோட்டல் வருங்க. அந்த ஹோட்டலும் தமிழ்கார ஹோட்டல் தான். தோசை, இட்லி, நம்ம தமிழ் சாப்பாடு அனைத்தும் கிடைக்கும் அங்கே. அதுக்கு பிறகு அதே ரோட்டில் போனீங்கன்னா அங்கே முன்னாடி ஸ்ட்ரீட் ஃபுட்டு தெருவுலேயும் போட்டிருக்கிறாங்க. அதுவும் தமிழ்காரர் தான், தாராவிக்காரர் வந்து போடுறாங்க. இட்லி, தோசை அனைத்தும் கிடைக்கும் உங்களுக்கு. அங்கேயும் சாப்பிட்லாம். அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம்னா நம்ம நான் தங்கியிருக்கிற கெஸ்ட் ஹவுஸ் வரும், கேபிட்டல் கெஸ்ட் ஹவுஸு. அந்த கெஸ்ட் ஹவுஸில் உங்களுக்கு வந்து ஏசியோட 1500 ரூபா தான் வாடகை வருது ஒரு நாளைக்கு. தமிழ்காரர் டிஃபன் கடை வந்துடுச்சுங்க. தாராவிலேருந்து வந்து நம்ம தமிழ்காரர் தான் போடுறாங்க. 4 பேர் ஹோட்டல் வேலை செய்கிறாங்க பாருங்கள். அதில் தோசை சுடுறாங்க பாருங்கள். மசாலா தோசை 50 ரூபா, இட்லி வடை 40 ரூபா, மது வடை, பருப்பு வடை, இட்லி, நம்ம எல்லாம் அனைத்து டிஃபன் ஐட்டமும் நம்ம தமிழ்நாட்டு டிஃபன் ஐட்டம் கிடைக்குங்க. காலையில் மட்டும் காலையில் வந்து 8 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் போடுவாங்க. 11லேருந்து 12 வரைக்கும் இருக்குங்க. அந்த கடையில் சாப்பிட்டிங்கன்னா நம்ம ஊர் நாட்டில் சாப்பிட்ற டிஃபன் மாதிரியே இருக்கும். எல்லாமே இங்கே கிடைக்கும். இப்போ நமக்கு தோசை ரெடி ஆகிட்டு கொண்டு இருக்கிறது பாருங்கள். அவங்க உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு, வெங்காயம் உருளைக்கிழங்கு போட்டு மசாலா தோசை தயார் பண்ணுறாங்க. நான் 3 ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ஒரு தோசை வந்து 50 ரூபாய் ஆகுது. நம்ம தோசை ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நமக்கு தோசை ரெடி ஆகிடுச்சு.
தோசை வாங்கிட்டோம். பாருங்கள், அங்கே மசால் வடை சுட்டுட்ருக்காங்க. தோசை பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. சட்னி, கார சட்னி, சாம்பார் அனைத்தும் கிடைக்கும். அப்படியே முன்னாடி போயிட்டோம்னா அங்கே ஒரு ஐயப்பன் டிஃபன் சென்டர் ஒன்று இருக்குங்க. அதுலேயும் நம்ம தமிழ் சாப்பாடு, தமிழ் தோசை எல்லாமே கிடைக்கும். மேலே ரூமுக்கு போயிட்டு கேப்சல் கெஸ்ட் ஹவுஸ் தான் தங்கியிருக்குங்க, தாதருக்கு பின்னாடி.
இதுதாங்க நான் தங்கியிருந்த ஹோட்டலில் கெஸ்ட் ஹவுஸு. அது பாருங்கள், இந்த ரூமில் வந்து 4 பேர் தங்கலாம். கொஞ்சம் பெரிய ரூமாக இருக்குது. அடுத்தது நாங்கள் தங்கியிருந்த ரூம் பாருங்கள், அது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. 1500 ரூபாய் ஏசியோட ஃபேன் இருக்குது, ஏசி இருக்குது. பரவாயில்லைங்க, கொஞ்சம் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தது. நாங்கள் 3 பேர் அந்த ரூம்லேயே தங்கிட்டோம். வாங்க நம்ம ரூமை பார்த்துட்டு அப்படியே பாத்ரூமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம ரூமில் டிவி, ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது. பெட்டு 2 பேர் தகுந்த பெட்டு தான் இருந்தாலும் நாங்கள் 3 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துட்டோம். ஆனால் இருந்தாலும் சின்ன ரூமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், நீட்டாக இருந்தது. அப்படி வாங்க, பாத்ரூம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, அதையும் பார்ப்போம். பாத்ரூம் நல்லா நீட்டாக இருந்தது, பரவாயில்ல. இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம கொடுக்குற 1500 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு நீட்டாக வச்சுருக்குறாங்க, பரவாயில்ல. இப்போ நம்ம ரூம்லேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு சத்ரபதி சிவாஜிக்கு போகலான்ட்டு கிளம்புறோம். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். தாதர் ரயில்வே ஸ்டேஷன் எப்போவுமே ரொம்ப பிஸியாக தான் இருக்குங்க, கூட்டம் அதிகமாக இருக்கும். நம்ம மேலே போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ சத்ரபதி சிவாஜி போக போகிறோம். இங்கேருந்து ரிட்டன் டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு 20 ரூபாய்க்கு ரிட்டன் டிக்கெட் எடுத்தால் போதுங்க சத்ரபதி சிவாஜிக்கு. நாம் அதெல்லாம் சுற்றிட்டு மீண்டும் வந்துடலாம். நைட்டு எவ்வளோ நேரம்னாலும் 12 மணி வரைக்கும் ஒரு டிக்கெட் டைம் இருக்குது. அதனால் இங்கேருந்து சத்ரபதி சிவாஜிக்கு டிக்கெட் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், டிக்கெட்டெல்லாம் லைனில் எவ்வளோ லைனாக நிற்கிறாங்க. நாங்கள் வந்து மிஷின்லேயே எடுத்துக்கலான்ட்டு போயிட்டு எடுத்துக்கிறோம். டிக்கெட் எடுத்து இப்போ சத்ரபதி சிவாஜி வந்துட்டுங்க. பாருங்கள், சத்ரபதி சிவாஜி ரயில்வே ஸ்டேஷனு எவ்வளோ பெருசாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ளவும் நல்லா அழகாக இருக்கும், வெளியவும் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே நம்ம வெளியே போகலாம் வாங்க. வெளியே வந்த உடனே பஸ் இருக்கும் பாருங்கள். சத்ரபதி சிவாஜி முன்னாடியே பஸ் இருக்கும். டபுள் அடுக்கு பஸ் இருக்குது, சிங்கிள் பஸ் இருக்குது. எல்லா பஸ்ஸும் வந்து அங்கேருந்து கேட் ஆஃப் இந்தியா போகுங்க. கேட் ஆஃப் இந்தியா போகிறதுக்கு வந்து உங்களுக்கு 6 ரூபா தான் டிக்கெட் பேர். 6 ரூபா கொடுத்து போய் இறங்கிட்டிங்கன்னா நீங்கள் அங்கெல்லாம் போட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு சுற்றிட்டு அங்கேருந்து நம்ம இன்னொரு 6 ரூபா கொடுத்து மெரின் லைன் போயிடலாம்.
நம்ம போகிற பஸ் பாருங்கள், இதுதான். இந்த பஸ்ஸில் நம்ம இப்போ பயணிக்க போகிறோம். மேலே நாங்கள் ஏறிட்டோம். மேலே ஏறிட்டு உக்காந்துட்டு அப்படியே
பாம்பேவே ரவுண்ட் அடிக்க போகிறோம். தாஜ் ஹோட்டல் வந்துட்டோம், கேட் ஆஃப் இந்தியா. பாருங்க, ப்ரோக்ராம் ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் உள்ளே நம்மளால் போக முடியல. அங்கேருந்து வெளியே இருந்து பார்க்குறோம். அப்படியே தாஜ் ஹோட்டலில் பாருங்கள், பக்கத்தில் கேட் ஆஃப் இந்தியா இருக்குது. அந்த கேட் ஆஃப் இந்தியாவில் தான் உள்ளே ப்ரோக்ராம் செஞ்சுட்டு பார்த்துட்டு இருக்கேன். அங்கே உள்ளே போக முடியல. அடுத்தது அப்படியே அது பீச்சுக்கு போயிட்டு நம்ம போட்டிங் பண்ணிட்டோம். போட்டிங் பண்ணிட்டு நல்லா அருமையாக இருந்தது. போட்டிங்லேருந்து தாஜ் ஹோட்டலு, கேட் ஆஃப் இந்தியாலாம் அப்படி பார்த்துட்டு மெரின் லைன் போயிட்டோம். அங்கேருந்து 6 ரூபா பஸ் ஃபேர் பிடிச்சி மெரின் லைன் வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் மெரின் லைன். இங்கே ஒரு வரைபடம் வச்சுருக்காங்க பாருங்கள், மெரின் லைனுடைய வரைபடம். அப்படியே பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஏர் இண்டியா டவர் தெரியும்.